வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2019 பாராளுமன்ற தேர்தல் கடைசி கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனேயே பிரைம் மினிஸ்டர் தியானம் மேற்கொள்ள எங்கே தெரியுமா போனார்? உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய குகையில் தியானம் வந்து மேற்கொண்டார். இதை நம்ம பார்த்துருப்போம். அந்த புகைப்படம் கூட பிரைம் மினிஸ்டர் 2019 தியானம் மேற்கொண்ட புகைப்படம் கூட சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன தெரியுமா? 3 நாள் பயணமாக நம்ம பிரதமர் தமிழகம் வரப்போறாரு. கன்னியாகுமரியில விவேகானந்தர் மண்டபம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தியானம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை கேள்விப்பட முடியுது. எப்போ பிரைம் மினிஸ்டர் வருகை தர போறாரு அப்படின்னா மே 30ஆம் தேதி. மே 30ஆம் தேதி தான் கடைசி கட்ட தேர்தலுடைய பிரச்சாரம் வந்து நிறைவடையுது. அந்த பிரச்சாரத்தை முடித்த பிறகு மாலை அவர் வந்து கிளம்பி தனி விமானம் மூலமாக திருவனந்தபுரம் வராரு. திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரி வருகை தருகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. கன்னியாகுமரியில் 30ஆம் தேதி இரவு அவர் ஃபுல்லாக கம்ப்ளீட் தியானம் வந்து மேற்கொள்கிறாரு. 31ஆம் தேதியும் கம்ப்ளீட் தியானம். 1ஆம் தேதி பகலில் அவருடைய தியானத்தை வந்து முடிச்சுட்டு அங்கிருந்து மறுபடியும் ஹெலிகாப்டர் மூலமாக திருவனந்தபுரம் போகிறாரு. திருவனந்தபுரத்திலிருந்து விமானம் மூலமாக டெல்லி போகிறாரு அப்படிங்கிறதான் இப்போ வந்த பிளான். இதுதான் அஜெண்டாவாக வந்து தெரியுது. ஸோ பிரைம் மினிஸ்டர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7th face election. இந்த 7th face எலெக்ஷனுடைய பிரச்சாரம் 30ஆம் தேதி மாலை 6 மணியோட நிறைவடையுது. அந்த 6 மணி வரைக்கும் தன்னால் முடிஞ்ச ஒரு இன்புட்டை கட்சிக்கு கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அதனால தான் இன்னைக்கு bjp 3 இடத்துல இருந்து 303 இடத்த வந்து இப்போ வந்து தொற்றுருக்கு. வாஜ்பாய் அவர்களாக இருக்கட்டும், அத்வானி அவர்களாக இருக்கட்டும், பாஜகவுடைய தலைவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்ச இன்புட்டை கட்சிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுக்குறாங்க. நார்மலாக நிறைய பொலிட்டீஷியன் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் முடிந்த பிறகு வெளிநாட்டில் போய் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் modi பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு போகாமல் ஆக்சுவலாக 2014 காலகட்டத்தில் 14லேருந்து 19 காலகட்டத்தில் அவர் மீது எதிர்கட்சிகள் என்ன விமர்சனத்தை முன் வச்சாங்க அப்படின்னா, வெளிநாடு வெளிநாடாக சுற்றிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. 2014லேருந்து 2019 modi வெளிநாடு வெளிநாடாக சுற்றினதுனால தான் இன்னைக்கு இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெளியுறவு கொள்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. எக்கானமிலையும் நம்ம 10th 11th பொசிஷன்லேருந்து இப்போ வந்து 5th பொசிஷனுக்கு வந்து நம்ம முன்னேறி இருக்கோம் பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் modi உடைய வெளிநாட்டு பயணமும் முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. modi யை வெளிநாடு வெளிநாடாக சுற்றுறாரு அப்படின்னு சொல்லிக்கிருந்த அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு வந்து ஓய்வெடுக்க வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து போகிறாங்க. ஆனால் modi பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் அவர் பார்த்தீங்கன்னா தியானம் மேற்கொள்ள இப்போ வராரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கன்னியாகுமரியில் பாஜகவினர், தமிழக பாஜகவினர் உற்சாகமான வரவேற்பை நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுப்பதற்கு இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க. அந்த ப்ரிப்பரேஷன் பணிகள் வந்து போய்க்கு இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். 2019 கேதார்நாத்தில் குகையில் தியானம் மேற்கொண்டாரு. 303 தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிச்சு. இந்த வாட்டி கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்ள போறாரு. எத்தனை தொகுதிகளை பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஜூன் 1ஆம் தேதி டெல்லி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. ஜூன் 1ஆம் தேதி ஃபைனல் ஃபேஸ் எலெக்ஷனு. அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டம் டெல்லியில் நடப்பதற்கான சான்சஸ் இருக்கு. காங்கிரஸ் இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய 28 கட்சிகளுடைய தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இன்வைட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜூன் 4 தேர்தல் முடிவுக்கு பிறகு அந்த முடிவில் இந்தி கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா யாரை வந்து பிரதமர் வேட்பாளராக வந்து போடுறது, யார் வந்து பிரதமர் ஆக்குறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நடக்கும் அப்படின்னு காங்கிரஸ் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்தி கூட்டணியில் முக்கியமான ஒரு கட்சி டிஎம்சி. மாநிலத்துக்குள்ள நான் வந்து இந்தி கூட்டணி கிடையாது, ஆனால் மாநிலத்துக்கு வெளியே நான் வந்து இந்தி கூட்டணியில தான் இருக்கேன் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஜூன் 1ஆம் தேதி நடக்க போகிற அந்த ஆலோசனை கூட்டத்தில் நான் வந்து கலந்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க மம்தா பானர்ஜி அவர்கள். நம்ம ஊரில் சொல்லுவாங்க, நடக்காத கல்யாணத்துக்கு ஏன் நாதஸ்வரம் வாசிக்கிற அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி எப்படியும் இந்தி கூட்டணி ஜெயிக்க போகிறது கிடையாது, அப்புறம் எதுக்காக பிரதமர் யாரு அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கான ஆலோசனை கூட்டம் எதுக்கு டைம் வேஸ்ட்டு அப்படின்னு மம்தா பானர்ஜி நினைச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதமும் முன்வைக்கப்படுது. ஏன்னா அவங்க முன்னாடியே ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடியே 40 தொகுதிகளை காங்கிரஸ் டச் பண்ணுமா அப்படிங்கிறது அது பெரிய கேள்விக்குறி அப்படின்னு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, புயல் நிவாரண பணி வந்து நான் வந்து பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் ஜூன் 1 மேற்கு வங்காளத்தில் சில தொகுதிகளில் எலெக்ஷன் வந்து நடக்குது, அதனால எலெக்ஷன் பணி காரணமாகவும் ஜூன் 1ஆம் தேதி தான் மேற்கு வங்காளத்தில் எலெக்ஷன் முடியுது, ஜூன் 1ஆம் தேதியே டெல்லியில் வந்து மீட்டிங் வச்சா கலந்துக்க முடியாது அப்படின்னு மம்தா பானர்ஜி நினைக்கிறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, புயல் நிவாரண பணியை வந்து மேற்கொள்ளணும், என்னுடைய முன்னுரிமை புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதா என்னுடைய முன்னுரிமை, அதனால இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்க போறதில்லை அப்படின்னு மம்தா பானர்ஜி சொன்னதாக செய்திகளை வந்து பார்க்க முடியுது. ஓகே, இப்போ இன்னொரு டிபேட்டும் நடக்குது. என்னன்னா, மேற்கு வங்காளத்தில் புயல் வந்து தாக்கியிருக்கு, புயல்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரண உதவி வழங்கணும் அப்படின்னு இந்த இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தை மம்தா பானர்ஜி அவர்கள் புறக்கணிக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்ட போது, தென் மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது முதலமைச்சர் இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக டெல்லி போனாரு, கடந்த காலத்தில் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் இப்போ இந்த பாயிண்டை முன்வைக்கிறாங்க. பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல ஒரு டிபேட் வந்து நடக்குது. ஸோ இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி, ஒன்று பிரைம் மினிஸ்டர் கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்வது குறித்தும், ரெண்டாவது டெல்லியில் நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் உட்பட 28 கட்சிகளுடைய தலைவர்கள் கலந்து கொள்வது குறித்தும் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.